சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா. நாட்டு குதிரையில் பந்தய குதிரை இது வந்து ஏற்கனவே ஒரு மூணு பந்தயம் அடிச்சிருக்கு. ஆம்பூரில் தான் இருக்குது. நம்ம இசாக் பாய் கிட்ட தான் இந்த குதிரை இருக்குது. இப்போவும் சொல்லி அடித்த மாதிரி பந்தயம் அடிக்கும். இது விற்பனைக்கு வந்திருக்குது. ஒம்பது சொல்லி சுத்தம், உயரம் நாற்பத்தி ஏழு இன்ச்சு உயரத்தில் இருக்க. பாருங்கள், பந்தயம் அடித்து ப்ரைஸ் வாங்கினது. எப்போ இப்போ ஓட்டினா கூட பந்தயத்தில் ப்ரைஸ் வாங்கும், ஃபஸ்ட்டு வரும். நல்ல குதிரை, மிஸ் பண்ணாமல் போய் பார்த்து ஓட்டி பார்த்து வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. பந்தயம் ஓட்டணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த குதிரை அமையும். டபுள் போன் பாடியில், உயரத்தில், நல்ல கண்டிஷனில் இருக்குது. நல்ல ஒரு கலரில், நல்ல ஒரு குணத்தில் இருக்குது. பந்தயத்தில் சொல்லி அடித்து ஓட்டலாம். பாருங்கள், அப்படி ஓடும். மறக்காமல் வேணும்னா ஆம்பூர் போய் ஓட்டி பார்த்து நாற்பதாயிரரூவா சொல்கிறாரு. முன்ன பின்ன விலை பேசி வாங்கிக்கோங்க. மீண்டும் நான் உங்களை அடுத்த முறை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபு பேசுகிறேன். நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கே பிடிச்சிருக்கணும். பிடிச்சா மட்டும்தான் குதிரை பேச முடியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.